தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் லூக்கா 21:34 உங்க மத்தியில வாசிக்கிறேன். உங்க இருதயங்கள் பெருந்தீண்டினாலும் வெறியினாலும் லௌகிக கவலையினாலும் பாரம் அடையாதபடிக்கு நீங்க நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்க மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு பாருங்க, அநேக பேருக்கு வந்து எப்ப பார்த்தாலும் சாப்பாடு, நல்ல நல்ல சாப்பாடு சாப்பிடணும். எங்கே போனாலும் எதை எடுத்தாலும் சரி, வந்து பெரும் பெரும் சாப்பாடுக, நல்லா மாமிச சாப்பாடுக சாப்பிடணும். அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், ஆக்கணும். அப்புறம் வெளியில ஹோட்டல் போனா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் பாக்குறது, இப்படிலாம் வந்து எப்ப பார்த்தாலும் சாப்பாடு. சாப்பாட்டோட என்ன சொல்ல போனா வந்து அதுல சொல்லப்பட்டிருக்குது வெறி. சாப்பாட்டுனாலே வெறி, அப்படியே வெறித்தனமா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம். அது மட்டும் இல்ல, இன்னும் சிலரு இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்னு சொல்றாங்க, வந்து அவங்கள பார்த்தா மது அது குடிக்கிறது, இதெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, இது கூட வந்து அங்கே வெறி. இப்படிலாம் வந்து தன்னை பாரப்படுத்துறது, சாப்பாட்டு பாரம். அது மட்டும் இல்லாதபடி லௌகிக கவலை, உலக கவலைகள் வந்து நம்ம எப்படி முன்னேறது, எப்படி சம்பாதிக்கிறது, எந்த கம்பெனி நடத்தினா எப்படி வந்து சம்பாத்தியம் நல்லா கிடைக்கும், நல்லா வருவாய் கிடைக்கும், அப்புறம் என்ன படிப்பு படிச்சா, உயர்ந்த படிப்பு படிச்சா நல்லா சம்பாதிக்க முடியும், அதுல எப்படி பணம் கிடைக்கும், இந்த இதே நோக்கம், இதே சிந்தை, ராவும் பகலும் தூக்கம் கிடையாது. இப்படிலாம் வந்து மனசை போட்டு இருதயத்தை போட்டு பாரப்படுத்திக்கிட்டே ராவும் பகலும் இருப்போம்னு சொன்னாக்கா ஆண்டவரை சந்திக்க முடியாது. நினையாத நேரத்துல ஆண்டவர் வருவேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அவர் நினையாத நேரத்துல வர்ற அவருக்காக நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். இப்படி வந்து எப்ப பார்த்தாலும் தன்னை பாரப்படுத்திக்கிட்டு பாரமாகவே நினைச்சுக்கிட்டு இருந்தாக்கா ஆண்டவரை சந்திக்க முடியாது. ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. வந்து எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு, சாப்பாட்டுக்காகவே வேலை பார்க்கணும். நான் வந்து சம்பாரிச்சிட்டு வந்தா தானே சாப்பிட முடியும், நான் வேலைக்கு போனா தானே சாப்பிட முடியும், நான் ஆக்குனா தானே சாப்பிட முடியும், நான் ஆக்குறேன் ஆக்குறேன்னு சொல்லிட்டு இன்னும் சிலர் வந்து சபைக்கே போக மாட்டாங்க. இப்படிலாம் இருக்குது. எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பிடணும், அதுக்குன்னு வந்து சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. ஆண்டவரை தேடிக்கிறணும், இருதயத்தை சரி பண்ணி வச்சுக்கிறணும், பரிசுத்தமா வச்சுக்கிறணும், வந்து செய்ய வேண்டிய நேரத்துல செய்து சாப்பிட வேண்டியதுதான். இதுக்குன்னு அதுக்காகவே முயற்சி எடுத்து அந்த சாப்பாடு இந்த சாப்பாடு அது இது அப்படின்னு சொல்லி ஆக்கி ஆக்கி அப்புறம் சொந்தக்காரங்க வந்துட்டாங்க, விருந்தாளி வந்துட்டாங்க, அதை ஆக்கணும் இதாக்கணும், ஆராதனை விட்டுறது, ஆண்டவர் நினைக்கிறத விட்டுறது, வேதத்தை படிக்கிறதை விட்டுறது, இதெல்லாம் விட்டுட்டு அவன் வந்து அதை முன்னேறணும். இப்படிப்பட்ட எண்ணத்தை வச்சுக்கிட்டு இருதயத்தை பாரமாக்கி வச்சுக்கிட்டு இருந்தாக்க ஆண்டவருக்கு அது பிரியமாக இருக்காது. ஆண்டவர் வரும் பொழுது நீங்க ஆண்டவரை சந்திக்க முடியாது. அதனால இதெல்லாம் எடுத்து போட்டுருங்க. இந்த உலகத்துல எடுத்து போட்டுட்டு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், நமக்கு பிரியமாக வாழ எனக்கு உதவி செய்யும் சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரும் தனித்தனியா பேர் பேரா நீங்க தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா, இன்னைக்கு அநேக பேர் ஆண்டவரே தகப்பனே தோத்திரம் தோத்திரப்பா. ஏசாப்பா, இருதயத்தை போட்டு ஆண்டவரை பாரப்படுத்திக்கிறாங்க. ஆண்டவரே, சாப்பாட்டை நினைச்சு ஆண்டவரே அப்பா நல்ல நல்ல சாப்பாடுகளை சாப்பிடுன்னு சொல்லி நல்ல வேலைகளை பார்க்கணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வீட்டை கட்டணும், அது இடத்த வாங்கணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லி ஆண்டவரை உம்மை விட்டு விலகி ஆண்டவர் தூர போறார்களப்பா. ஏசாப்பா ஆண்டவரே, இதனால ஆண்டவர் அநேக பேர் பின்வாங்கி போயிருக்கிறார்கள் ஐயா. ஏசாப்பா உம்மை தோத்திரம் தோத்திரம் தகப்பனே. இந்த வார்த்தை கேட்டு கேட்கிற ஒவ்வொருத்தரும் அதை மற்றவர்களுக்கும் சொல்லவும் ஆண்டவரே தானும் ஆண்டவரே அப்பா ஆயத்தப்படுறதுக்கு நீர் உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை தோத்திரம் நன்றியப்பா. இதனால பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். பிள்ளைகள் ஆண்டவரை படிப்பை தொடங்கி இருக்கிறார்கள் அப்பா. படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதி, ஞானத்தினாலே நிரப்புங்க ஆண்டவரே. உங்க தோத்திரம் நன்றி ஏசாப்பா. அப்பா விவசாயிகளுக்காக தோத்திரம் ஏசாப்பா. அப்பா மீனவர்களுக்காக குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம், வியாபாரிகளுக்காக குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம். இவர்களும் கர்த்தாவே உம தோத்திரம் தன்னை பாரப்படுத்திக் கொள்ளாதபடி ஏசாப்பா உம தோத்திரம் தன்னுடைய இருதயத்தை ஆண்டவர் அப்பா பரிசுத்தமாக்கி உம்முடைய வரவே ஆண்டவரை எதிர்நோக்கி இருக்க ஆண்டவரை கிருபைகளை கொடுங்க தகப்பனே. உம தோத்திரம் நன்றி ஏசாப்பா. எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா படுற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நீங்க கொடுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.